நிறுத்து இது எல்லாத்தையும் நிறுத்து இருபது வருஷமா பிடிக்கிறேன் திடீர்னு நிறுத்த சொன்னா எப்படி நிறுத்துறது சர்ப்பு முப்பாடு சொன்னது இதே இல்ல ஓ ரவுடி சேர்த்து அதையும் நிறுத்த முடியாது ஏ நீ நிறுத்த சொன்னது ஏன் ரவுடித்த இல்லையா ஐம்பது பேர் வீட்டுல எரிடா அனுப்பில்லையா என்ன சொல்ற ஆமா சைதாபட்டை இருபத்தஞ்சு வீடு தண்டியார்பட்டம் இருபத்தஞ்சு வீடு இவனுக்கு இத்தனை சின்ன வீடா என்ன சைதாபட்டை இருபத்தஞ்சு வீட செய்து எடுக்க விட்டு இருக்கேன் தண்டியார்பட்டம் இருபத்தஞ்சி பிக் பையன் அடிக்க இத நிறுத்துனா இந்த ரவுடிசத்தை நிறுத்துனா அத்தனை குரும நடுத்து இல்லையா பசி பட்டினி நிறுத்தி தான் ஆகணும் முடியாது நிறுத்தணும் நீ அவங்க நிறுத்த சொல்லு நான் நிறுத்துறேன் யாரை நிறுத்த சொல்ற எதை நிறுத்த சொல்ற கார்பரேஷன் பஸ் ரோடெல்லாம் போகைய கக்கிட்டு போகுதே அதை நிறுத்த சொல்லு நான் நிறுத்துறேன் சீக்கா குப்பலாரி ஒரு இடத்துக்கு குப்பையில அள்ளி ஊரெல்லாம் தூக்கிட்டு போகுதே அதை நிறுத்த சொல்லு நான் நிறுத்துறேன் அறுப்பு பொலாரியில பொம்பளைய குடிக்கிற தண்ணிக்கு தண்டை போறாங்களே அதை நிறுத்த சொல்லு

என் தோல்விய நான் என்னால முடியல அதே மாதிரி மூட்டை இந்த மாதிரி சின்ன விஷயத்தான் நான் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல என்னோட சிஷ்யன் சொத்தையே பண்ணுவான் சொத்த செஞ்சு சவால ஜெயிச்சு காட்டுறான் சொத்தை பல்லால மூக்க கடிச்சு காட்டுறாட்டிக்க போதும் வாழ உரையில போடுமா

விடி காத்தால பத்து மணிக்கு வந்து எழுப்புறியே உனக்கு என்ன வேணும் உமா டைம் கேட் பண்ணனும் வந்து சார் உன் கையில வாட்ச் கேட்டிருக்கீல அம்மா உனக்கு டைம் பாக்க தெரியுமா தெரியுமே உனக்கு டைம் பாக்க தெரியும் அது போய் ஏன் ஆளுங்க வெளிய இருக்கானுங்க அவனுக்கு வாட்ச் கேட்டிருக்கானுங்க அதுக்கு மேல மணி கூண்டல இன்டர்நேஷனல் டைம் வச்சு செட் பண்ணியிருக்கேன் இத்தனை விட்டு புட்டு தூங்குற புளிய சுரண்டி எழுப்பி டைம் கேக்குறியே உனக்கு இன்னாடா தெனாவட்டா உமா டைம் பாக்க ஏய் நிறுத்து நிறுத்து டா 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 டா

ீங்கட்டி குட்டி யானையா யானைக்கு எப்பட கோமனம் கட்டுறது ஊரு கேரளா பேரு ஓமனக்குட்டி நீங்க நான் மோல் அல்ல

என்ன மூஞ்சி நகர் வர்ற நீங்களோட எனக்கு வளர இஷ்டமா எனக்கு ரொம்ப நாளா நம்ம கிட்டதான் இருக்கு அதெல்லாம் தர்றது இல்ல நீ வந்த வேலை முடிஞ்சதுல முதல்ல இடத்த கழித்து குடுக்கிறோம் போட்டோம் ஓ ஓ ஆஹ் மச்சி மச்சி விட இங்க இருந்த

ஒரு மனிதன் நல்லவனா இருப்பதற்கும் கெட்டவனா மாறுவதற்கும் அவன் வாழும் சூழ்நிலை தான் விஸ்வா வளர்ந்த சூழ்நிலை என்ன அவன் குழந்தை கொஞ்சம் நினைச்சு பாருங்க அப்பா அம்மா அவன் ஒரு அனாதன் அவனுக்கு அன்பு காட்ட அரவணிக்க யாருமே இல்ல விஸ்வாக்கு முறையா வாழ்றதுக்கு வழிகாட்ட ஆள் இல்லாதனாலதான் தடம் புறந்து அவன் இஷ்டத்துக்கு வாழ்ந்துட்டு இருக்கான் விஸ்வா நல்லவன்னு நான் சொல்ல வரல அதுக்காக அவன் திருத்த முடியாத கெட்டவனும் இல்ல அவனுக்கு தேவை இப்ப திறந்திருக்கு ஒரு சந்தர்ப்பம் அதை தாங்கள் தர வேண்டும் என்ற தாழ்மையிடம் கேட்டு கொள்கிறேன் விஸ்வா திருந்துவதற்கு இந்த கோர்ட் ஏற்கனவே மூன்று முறை சந்தர்ப்பம் கொடுத்திருக்கிறது என்று நினைக்கிறேன் மூன்று முறையா நான்கு முறையா நான்கு முறை அஞ்சு வாட்டிமா போய் சொல்றாங்க எத்தனை தடவை சந்தர்ப்பம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது பிரச்சனை இல்லை உண்மையான பிரச்சனை என்னவென்றால் அவன் மீது நம்பிக்கை இருக்கா இல்லையா என்பதுதான் நிச்சயமா எனக்கு இருக்கு. விஸ்வாக்கு நாலு தடவை இந்த கோர்ஸ் சந்தர்ப்பம் கொடுத்துக்கிட்டிறது உண்மைதான். ஆனா இந்த முறை நீங்க தர வாய்ப்பா? அப்ப நிச்சயமா இந்த போர்க்கே. ஆஹ். இமெயில் விஸ்வா இந்த புத்தகங்களில் leído கடுமையாக திக்கப்படுவார் என்று இந்த கோர்ஸ் சேக்கிறது. அண்ணா ஆரம்பிச்சாரு நீ ஆரம்பி. எல்லாம் பென்ஷன் கேஸ் தான் இருக்க அதான். இவன் ஓகே ம். டெஸ்ட் பண்ணி பாத்துるோம்.

இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு கோர்ட்டுக்கு வரக்கூடாதுன்னு எத்தனை தடவை சொல்றேன் அதுக்காக கலர் வேட்டி கலர் சட்டை போட்டு வர முடியுமா என்ன எது சொன்னாலும் அதுக்கு ஒரு பதில் ரெடியா வச்சுக்கோ சொல்லுங்க சார் ஜட்ஜ் சொன்னது நியாயம் இருக்கா இனிமே கோர்ட்டுக்கு வராம பாத்துக்க ஆமா பெரிய ஜட்ஜ் சுத்தில ரெண்டு தட்டு தட்டு சிம்பிளா 250 ரூபாய் கட்டிட்டு போடான்ட்டாரு அதுக்காக நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கே எனக்கு தெரியும் கான்ஸ்டபிள் கை நீட்டி அடிக்க தெரியுது ஃபீஸ் கொடுக்க அவளோ ஃபீல் பண்றியா உங்களுக்கு தெரியாது மேடம் அந்த போலீஸ் நமக்கிட்டே மாமூல் கேக்குறா முடியாதுன்னு சொன்னா கத்தியே காட்றான் போலீஸ் சரி ஏன் புத்தியே காட்டிட்டே சும்மா பஞ்ச் நாரஞ்சி பஞ்ச்

இனிமே இந்த அடி தடி கலாட்டெல்லாம் விட்டுட்டு நல்லவனா இருக்க பாரு நல்லவன் நீ நினைச்சா உன்னால முடியும் பாய் என்ன விஷ்வா நம்ம தன்மானம் அது வஞ்சிட்டு போகுது அடிச்ச பைசால குவிந்தாச்சு அதுக்கு பேர் தான் நினைக்கிறேன் ஓஹோ வருமானம் போனா அதுக்கு பேர் இந்த நாட்டுல தன்மானமா அந்த அம்மா வாதாடுறதுக்கு ஒரு இருநூறு ரூபா கொடுத்துருக்கலாம் அதான் நூறு ரூபா வாங்கிட்டு போட்டேன் நம்ம அடிச்ச முப்பதாயிரம் அடிச்சுட்டு போயிட்டாங்க வணக்கம் மீண்டும் சந்திப்போம் இவர் Honor, எனது கட்சிக்காரர் விஸ்வா உண்மையிலேயே ஒரு நிறபராதி. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தான் ஒவ்வொரு மனிதனையும் குற்றவாளியாக்குகிறது. ஆக்குகிறது அதுவே தான் ஆக்கியது என்ன சந்தர்ப்பம் தெரியாதா சிகரெட் குடிக்குற సందర్భத்துல தான் விஸ்வா டென்ஷன் ஆவான். அதுக்கே டென்ஷன் ஆகணும் அட சிகரெட் கிழிச்சி ஆஃப் கிடைக்கலைனா மானமுள்ள மனுஷன் டென்ஷன் ஆக மாட்டானோ? சரி ஆஃப் கிடைச்சிட்டா அப்பவும் இவன் ஆஃப் அடிக்கும்போது பக்கத்துல ஒரு ஃபிகர் புல் அடிச்சு இவன் டென்ஷன் ஆக மாட்டான் அடே பாப்பா அத பையကြီး ரிசாத். ஆனா உண்மையில இன்னைக்கு அந்த பத்மினி அம்மா பேசற பேச்சுல மயங்கி அதுகிட்ட அடிச்ச பணத்தை ಅದுகிட்டே திருப்பி கொடுத்துட்டான். ஞாபகம்? அந்த அம்மா வாங்கு ஆனா சூப்பர் ஆர்கியுமென்ட் பண்ணிச்சिलाப்பா.

மறுபடியும் விஸ்வா ஜாலியாயிட்டா கேட்ட வேண்டியதா என்ன கேக்க போற எங்க எல்லாருக்கும் மோர் வேணும் விஸ்வா ஹா எங்க எல்லாருக்கும் பீர் வேணும் விஸ்வா பாய் கொடுப்பியா விஸ்வா நாளைக்கு செலவு பண்ண காசு இல்லப்பா இங்க சுட வேண்டியதா நீ யார் சட்டையிலேயும் பையே இல்லையே கொஞ்சம் ஹை அவர் யூ அடிக்கிறீங்க அஜா என் விஸ்வக்காக ராயபுரம் குத்து குத்துங்கட்டா

என்ன விஸ்வா இப்படி பண்ணிட்டான் ஏன்பா அவன் சொன்னா நீ வரலாமா நல்லா ஏமாத்திட்டான்பா எவரையும் காணும் பாத்தியா நேருக்கு நேரம் இல்ல மோதல்னு சொன்னானுங்க மோதல் ஏரியா அது அதானே காலையில அஞ்சு மணிக்கு வாயில சுருட்டும் கையில சும்பமா உட்கார்ற ஏரியா பாது இங்க இருந்து ஆந்திரா வரைக்கும் அதானே அவன் சொன்னான் எங்களை கூட்டு வந்தா ஒரு பீர் வாங்கி தரான ஆசை காட்டினாப்பா அப்படியா சரி சரி என்ன இத்தனை ட்ரெயின் வருது எல்லாம் சொல்ல மாதிரி இருக்குது அட மோட்டர் பைக்குப்பா

நம்ம கற்று யார தப்பாரு போஸ்டிதான்

இறங்கிறதுக்கு வேற வழி இருக்கு வா ஓகே அம்மா என்ன சாப்பிடுற லாலிபாப் ஏ ஓகே கூல் ட்ரிங்க் கோபால் அம்மா ரெண்டு கோக் எடுத்துட்டு வா ரெண்டா நீ போ அந்த பைக் விட்டுருந்தானே சார்லி அவன் யாரு எதுக்கு

போய் பிரானை கொண்டு வா டூ கிளாஸஸ் ஒன் ஃபார் மீ அண்ட் ஃபார் தி மேடம் அவுட் யூ லைக் டு ஹேவ் விஸ்கி ஆர் ரம் சார் யார் மை டாட்டர் இஸ் தேர் திவ்யா அப்பா வந்திருக்கேன் என் ரொம்ப ஸ்வீட் தெரியுமா அம்மா கூப்பிடுவா என்னடா கம் என்னடா இருக்க வாட் Come, come, come. I'll introduce you to my new girlfriend. Okay? Uh, uh, she is Divya, my daughter, and uh, she is uh, uh, shit. Um, oh yeah. She is Mrs. Malhotra, my dear. Uh, no darling. Uh, Mother Gopal. <laughs> Mrs. Some <Of> Gopal. <laughs> hello. Uh, hey. hey, Divya. Say hello to her. Hello, Sulla. Huh? Hello, you She is my guest. Um, cool down, darling.

ஆய் டோன்ட் லைக் ஓகே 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 டாலே சே சாரீட்டு பாப்பா குய்ட் நீர் இல்ல தலிக்கு இது இங்க குடிமா கோட்டு ஷர்ட் யூ யாரும் மதிய என்ன பேஜர் பேசுறேன் கெஸ் கோல் ஜான் கொஞ்சம் கூட மேனர்ஸ் ஓகே அப்பங்கிட்டு எப்படி பேசுறது தெரியல ஓகே டாலே டோன் லைக் கை கோல்ஜான் ப்ளீஸ் ஒரியா நீ ஓ ஓ

இவங்க எல்லாரும் காட்டுற அன்புலதான் உண்மையான சந்தோஷம் இருக்கு அந்த சந்தோஷம் எல்லாருக்குமே கிடைக்கிறது இல்ல விஷ்வா வெளியில போலாமா என்னடா இது பென்ஷன் கேஸ்ல ஒண்ணா உட்காந்துருக்கானுங்க ஏதாவது கெட்ட பஞ்சாயத்தா இருக்கும் டெவலப் ஆயிட்டாருங்கடா இவனுக்கு இது வரைக்கும் ஆலமரத்து கடையில உட்காந்துருந்தாங்க இப்ப ஸ்கூலு உள்ளே வந்துட்டானுங்க போல இருக்கு இதோ பாருங்க ஏதோ பேசுறான்னு சொன்னதுனால வந்தான் சோப்ராஜ் விஷயத்தை பத்தி பேசுறாங்க வந்துருக்கவே மாட்டான்

ஒரிசா புயல ஒரு லட்சம் பேர் செத்து போயிட்டாங்க உத்தரவாதம் தரணும் அஞ்சு வருஷம் கேரண்டி தருவோம் அந்த சோப்ரத்துக்கு வந்து தின தினம் செத்து பிடிக்கிறத விட அக்கிரமத்தை அன்னைக்கே செத்து போயிடும் மொத்தத்துல எங்களை சாகடிக்கிறதே குறியா இருக்கிறப்பா இப்ப மட்டும் உயிரோட வரீங்க நடப்பா வாழ்ந்துட்டு இருக்கீங்க தயவு செஞ்சு சோயிலும் பாக்காதீங்க இனிமேல இந்த வாழ்க்கை முடிச்சு போய் உனக்கு பா விஸ்வா ஏன் உட்காண்ட்டு வா முன்னாள் ஆஹ் பரவாயில்ல நான் இங்க இருக்கேன் இவன் எதுக்கு இங்க வேண்டாம் ஏன்

என்ன பொறுத்த வரைக்கும் நான் சரியான வழியில தான் போயிட்டு இருக்கேன் அப்படின்னு நீ நினைச்சிட்டு இருக்க உனக்காக அந்த சோபரா அவன் தொழில் மாத்திக்க போறானா அவனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சது முதல்ல உன்ன போட்டு தள்ளிடுவான் உயிரை பத்தி எனக்கு கவலையில விஷயம் நம்ம பயத்தை தான் பலம் எடுத்துக்கிட்டான் இதை தட்டி கேட்க யாருல இருந்தாலும் நாளுக்கு நாள் வந்துட்டு இருக்கு யாருக்கா அப்ப போராடுற இந்த ஏரியா பசங்களுக்கா ஒரு கல் விழுந்ததுக்கே துண்டை காணும் துணியை காணும்னு ஓடி போயிட்டாங்க நாளைக்கு சோபரா ஜாலி உனக்கு ஏதாவது ஆபத்து வந்ததுன்னு வச்சுக்கா எவ்வளோ வரமாட்டா சொல்லிட்டேன் என்ன காப்பாத்திக்கிறது எனக்கு முக்கியம் இல்லை அணியை தழைக்கணும் அக்கிரமத்தை தொழிக்கணும் அதான் எனக்கு முக்கியம் நீ எப்படி எனக்கு தெரியாது நானா எந்த சண்டைக்கு போறது இல்ல சண்டையே விடுறது நல்லா இருக்கு ஆனா ஒன்ன மாதிரி நல்லா இருக்க முடியாது விஸ்வா இருந்த போனங்கிறது வாழ்க்கை இல்ல கண்ணாடியை பார்க்கும் நம்ம மூஞ்சிய பார்த்து நம்மளே வெக்கப்படுற மாதிரி இருக்க கூடாது இதான் உங்ககிட்ட ஒரு பெரிய பிரச்சனை ஏதாவது ஒரு தத்துவத்தை சொல்லிடுவேன் ரெண்டு நாள் வரைக்கும் மண்டையில் நோய் நோய் நினைச்சுக்கிட்டே இருக்கும் நீ ரொம்ப நல்லவன் உன் நல்லதுக்காக தான் மறுபடியும் சொல்றேன் எதுக்கு இந்த உங்களை மாட்டிக்கிறேன் அந்த சோப்ராஜ் ரொம்ப உனக்கு ஒரு விஷயம் சொல்ல மறுத்து நீ தான் ஒரு வண்டி சர்பு ஆளைய முடியல மாமா வீட்டுக்கு புரியல புரியலையே போலீஸ் வரைக்கும் போயிட்டு வரமா பத்த வைக்கிற இந்த வாயில அடுப்பாட பத்து வைப்பாங்க தம்மு தான் வைக்கிறேன் என்ன

நான் இந்த ஏரியாக்கு புதுசுப்பா நான் உன்னை இந்த ஏரியால பார்த்ததே இல்லையே அதனால தான்டா இந்த ஏரியாக்கு புதுசுன்னு சொன்னேன் வென்ன ஏய் வார்த்தை நாக்கு ஏய் சரி ம் யாதோ ஸ்பென்சர் பிளாசா ரேஞ்சர் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் ஓபன் பண்ணிட்டான் வந்தா பிளாடி பிளாஸ்டிக் சாமான் விக்கிற பிளாட்ஃபாரம் கரடா இது மாமூல கட்டிட்டு கடையை நடத்துடா நான் எதுக்குப்பா மாமூல் கட்டனா மாமூலே கட்ட மாட்டியா தட்டு போடுறா இந்த கடைக்கு ஏதுரா தட்டு